அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸாகவே இருக்குது. டிவிக்கு தனியாக கேபின் இருக்குது. இது காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், பெட்ரூம், காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்னு கிரவுண்ட் ஃப்ளோர் அமைந்துள்ளது. அதேமாரி மாடியில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால், காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டு, ஒரு bedroom with attach toilet western டைப்பாக அமைந்துள்ளது. வாடகை பதினோராயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. இது கிச்சன். வீடு வாஸ்துபடியாக அமைந்துள்ளது. வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நிறைய பேர் உள்ள மாடிப்படி வச்சு வீடு வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் koranad அருகில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கிறது, வாடகைக்கு போக்கியத்துக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பெட்ரோல் பங்கு, கடத்தரு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நல்ல மெயின் ஏரியாவில் இருக்குது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வீடு ஓரளவு லக்ஸரியஸாகவே இருக்குது. ஃபால் சீலிங்லாம் பண்ணி வீடு புது வீடாகவே இருக்குது. அடுத்து இது காமனாக ஒரு பெட்ரூம் மேலே இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட்டாக அமைந்துள்ளது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அளவுக்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த பெட்ரூம் இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட்டோட அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக. இந்த சைடில் பீரோ வைக்கிறதுக்கும் ஸ்பேஸிங்லாம் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோட அமைந்துள்ளது. இது செகண்ட் ஃப்ளோரு. சின்னதாக ஒரு பால்கனி இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி.